ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். வேண்டிய செல்வமும் நல்ல புத்திரர்களும் கிடைக்க கேட்க வேண்டிய பாராயணம் சுந்தரகாண்டம். ஜானகி சொன்ன ஜெயந்தன் கதை. சீதா பிராட்டி கூறியதை கேட்டு மெய்சிலிர்த்து போனான் ஹனுமன். தாயே, தாங்கள் கூறியது தங்களது பதிவிரதா தர்மத்தையும் பெண்களின் இயல்பான சுபாவத்தையுமே காட்டுகிறது. ராமபிரானை தவிர வேறு ஒருவரை தீண்ட மாட்டேன் என்று தங்களை தவிர வேறு யாரால் கூற முடியும்? தங்கள் பால் உள்ள அன்பின் காரணத்தினாலும் தங்களது துக்கத்தை உடனடியாக துடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தினாலும் தான் அவ்வாறு கூறினேனே தவிர வேறு ஒன்றும் இல்லை. நான் ராமபிரானிடத்தில் சென்று அனைத்து விவரங்களையும் எடுத்து கூறுவேன். தாங்கள் என்னுடன் வர பிரியமில்லை என்றால் நான் தங்களை பார்த்தேன் என்று அவர் நம்பிக்கை கொள்ள வேண்டுமல்லவா? அதற்கு சில அடையாளங்களை தாருங்கள் என்றான் ஹனுமன். வானர சிரேஷ்டரே, முன்னால் நடந்த சம்பவம் ஒன்றை கூறுகிறேன். அதனை ஸ்ரீராமரிடம் அடையாளமாக கூறு. சித்திரக்கூடத்தில் மந்தாகினி நதிக்கு சமீபத்தில் ஒரு புண்ணிய ஸ்தலம் இருக்கிறது. அங்கு ஒரு சம்பவம் எங்களுக்கிடையே நடந்தது. அதனை கூறுகிறேன். அதனை நான் கூறுகிறபடியே என் கணவரிடம் கூறு ஹனுமனே என்றாள் சீதை. ஒரு சமயம் அங்குள்ள மாஞ்சோலையில் வெகு நேரம் விளையாடிக் கொண்டிருந்தோம். விளையாடி களைத்து தங்களுடைய மடியில் உட்கார்ந்தேன். அப்பொழுது ஒரு காகம் வந்து என் மார்பை கொத்தியது. ஒரு கல் எடுத்து நான் அதை துரத்தினேன். என் மாமிசத்தின் மீது ஆசை கொண்ட அந்த துஷ்ட காகம் எவ்வளவு துரத்தியும் அவ்விடத்தை விட்டு போகவில்லை. மறுபடியும் என்னை குத்தி இம்சித்தது. உடனே நான் பரபரப்புடன் எழுந்தேன். என் உத்ரியம் நழுவ அதை ஒட்டியானத்துடன் சேர்த்து பிடித்து கொண்டு மிகுந்த கோபத்துடன் நின்றேன். அப்போது என்னை பார்த்தீர்கள். பிறகும் அந்த காகம் என்னை கொத்திக் கொண்டே இருந்தது. அதனை துரத்த இயலாத என்னை கண்டு பரிகாசம் செய்தீர்கள். அப்போது எனக்கு உண்டான வெட்கம் அளவிடற்கரியது. பிறகு அதை கண்டு சமாதானம் செய்தீர்கள். நான் களைத்து மறுபடியும் தங்கள் மடியில் வந்து படுத்தேன். ஒரு காக்கை நம்மை வந்து தாக்குகிறதே என்று துக்கம் பீறிட கண்ணீரோடு இருந்தேன். அதனை துடைத்து கொண்டேன். அப்போது தாங்கள் என்னை பார்க்கவில்லையோ? அப்படியே களைத்து போய் தூங்கிப் போனேன். தாங்களும் என் மடியில் தலை வைத்து படுத்து கொண்டீர்கள். அப்பொழுது அந்த காக்கை நான் கண் விழித்து எழுந்தவுடன் என் மேல் பாய்ந்து என் மார்பின் நடுவில் கொத்தியது. அதனால் ஏற்பட்ட இரத்த துளி உங்கள் மீது விழ நீங்களும் விழித்து கொண்டீர்கள். உடனே என் காயத்தை பார்த்துவிட்டு, சுந்தரி, உன் மார்பில் கொத்தி காயப்படுத்தியது யார் என்று கேட்டு நான்கு புறமும் பார்த்தீர்கள். அந்த காக்கை தன்னுடைய நகங்களில் என் இரத்தத்தை காட்டிக்கொண்டு எதிரே நிற்பதை பார்த்தீர்கள். அந்த காகம் இந்திரனின் புத்திரனாகிய ஜெயந்தன். உங்களின் கோப பார்வையை பார்த்துவிட்டு பயந்து போய் பூமிக்குள் மறைந்து விட்டான். தாங்கள் அந்த காகத்தின் உண்மை ஸ்வரூபத்தையும் அதன் எண்ணத்தையும் அறிந்து மிகுந்த கோபம் கொண்டீர்கள். உடனே அந்த காகத்தை எப்படியேனும் மிக கொடூரமாக சித்திரவதை செய்து கொல்ல வேண்டும் என விரும்பினீர்கள். ஆனால் கையில் அப்போது ஆயுதம் ஏதும் இல்லை. ஒரு தர்பை புல்லை கிள்ளி அதில் பிரம்மாஸ்திர மந்திரத்தை ஜபித்து அந்த காக்கை மீது பிரயோகித்தீர்கள். அந்த பிரம்மாஸ்திரமானது உடனே காலாக்னி போல பிரகாசித்தபடி ஆகாய மார்க்கமாக அந்த காக்கையை துரத்தி கொண்டு சென்றது. அந்த காக்கையும் கனவேகத்தில் ஓடியது, தாவியது, பறந்தது, மறைந்தது. ஆனால் எதுவும் பலிக்கவில்லை. என்னை காப்பாற்றுவார் யாரும் உண்டோ என்று கதறியபடி இந்த லோகமெல்லாம் திரிந்தது அந்த காக்கை. தன்னுடைய தந்தையான தேவேந்திரனிடமிருந்து அவனிடம் சென்று ஓடிய போது தேவேந்திரன் தன் மைந்தனின் அசுர உருவத்தையும் அதன் துன்பத்தையும் கண்டான். துரத்தி வரும் பிரம்மாஸ்திரத்தையும் நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் அறிந்தான். அந்த பரந்தாமனாகிய ஸ்ரீராமரே ஒருவனை கொல்வதென்று முடிவோடு துரத்தும் போது அதில் தலையிடும் உரிமை யாருக்கும் இல்லை. மேலும் தன் மைந்தன் ஜெயந்தன் செய்த மகா பாதகத்துக்கு இது சரியான தண்டனைதான். நான் ஒரு காலத்தில் தவித்த போது என்னை காப்பாற்றிய லோக மாதாவுக்கு அபவாதம் செய்தவனை திரும்பி பார்க்கலாமா? ராவணனை வதம் செய்ய அவதரித்த பகவானிடம் விரோதம் செய்து எங்களது நல்லுறவை கெடுக்க வந்த துஷ்டன் என்று தன் மகன் என்றும் பாராமல் தேவேந்திரன் தன்னுடைய மைந்தனை விரட்டிவிட்டான். ஜெயந்தன் அதன்பின் தனது தாய் இந்திராணியிடம் சென்று அடைக்கலம் வேண்டினான். நடந்த நிகழ்ச்சியை அறிந்து அவளும் விரட்டிவிட்டாள். யாரும் ஜெயந்தனுக்கு அடைக்கலம் கொடுக்க முன்வரவில்லை. தன்னையொத்த பறவைகளும் ஜெயந்தனுக்கு அடைக்கலம் அளிக்க தயாராயில்லை. தங்களுக்கெல்லாம் பிரபுவான கருடன் யாருக்கு வாகனமோ அவரை கோபமூட்டி விட்டானே என்று அடித்து துரத்திவிட்டன. ஜெயந்தன் மகரிஷிகளிடம் போய் மண்டியிட்டு பார்த்தான். அவர்களும் அவனை கைவிட்டு விட்டார்கள். கடைசியில் வேறு வழியின்றி ஸ்ரீராமபிரானிடமே ஸ்ரீராமரிடம் சரணடைந்தான் ஜெயந்தன். சர்வலோக சரண்யனான ஸ்ரீராமர் இந்திரன் புத்திரன் ஜெயந்தன் மீது இரக்கம் கொண்டான். ஜெயந்தன் செய்த கொடும் செயலுக்கு அவனை கொல்வதுதான் சரியான தண்டனை. ஆனால் அவன் பட்ட துயரங்களையெல்லாம் கணக்கில் கொண்டு அவன் மீது கருணை காட்டினீர்கள். இந்த பிரம்மாஸ்திரம் வீண் போகாதே.
என் வலது கண்ணை அதற்கு பலி கொடுக்கிறேன் என்று சொல் என்றீர்கள். உடனே ஜெயந்தனும் அப்படியே செய்தான். அவனது வலக்கண்ணை பிடுங்கினீர்கள். பின்பு அவன் உங்களை நமஸ்கரித்துவிட்டு ஸ்வர்கலோகம் சென்றடைந்தான். ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு, என் பொருட்டு ஒரு காக்கை மீது ஒரு பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்தீர்கள். இப்போது என்னை ஒரு ராட்சசன் கவர்ந்து சென்றிருக்கிறான். அதனை கண்டு பொறுத்திருப்பதற்கு காரணம் என்ன? என் மீது உங்களுக்கு கருணை இல்லையா? பிறர் படும் துன்பம் கண்டு சகிக்காத தாங்கள் நான் படும் துன்பத்தை தீர்க்கக்கூடாதா? நான் உங்களோடு தனிமையில் இருக்கும் பொழுதுகளில் உங்களுக்கு பிடித்தமான தர்மம் எது என்று கேட்டேன். நீங்கள் பிறர் துயரப்படுவதைக் காண நான் சகிக்க மாட்டேன், அதுவே என் சுபாவம் என்று கூறியிருந்தீர்கள். இப்போது அந்த தர்மத்தை தாங்கள் கடைபிடிப்பதில்லையா? ஏஹே ஹனுமா, நீ ஸ்ரீராமரை பார்த்து இவ்வாறு நான் கூறியது அனைத்தையும் அவரிடம் சென்று கூறு. அப்படியே அவரிடம் கேள். அவருடைய பெருமையாவும் நான் அறிவேன் என்றும் அவரிடம் கூறு. அவருடைய பராக்கிரமங்களை என் ராட்சசர்களிடம் செலுத்தக்கூடாது என்று கேள். என் மீது உண்மையிலேயே அவருக்கு அன்பிருந்தால் இன்னும் ஏன் அந்த அரக்கர்களை கொல்லவில்லை? லக்ஷ்மணன் மிகுந்த பலவானாயிற்றே, அவனாவது ஸ்ரீராமரிடம் உத்தரவு பெற்று வந்து என்னை காப்பாற்றியிருக்கலாம் அல்லவா? இருவரும் சேர்ந்திருந்தும் அவர்கள் தங்கள் உயிரை கொடுத்தாவது இங்கு வந்து என்னை காப்பாற்றியிருக்கலாம் அல்லவா? அந்த அளவுக்கு நான் தகுதி இல்லாதவளா? நான் அப்படி ஏதும் பெரும் குற்றம் செய்திருக்கிறேனா? எனக்கும் தெரியாமல் நான் பாவத்தை செய்திருக்கலாம். என்னை காட்டுக்கு உங்களுடன் அழைத்துச் செல்ல மறுத்தபோது தாங்கள் ஆண் வேடம் தரித்த பெண் என்பதை அறியாமல் அநியாயமாய் என் பிதா மோசம் போய் என்னை தங்களுக்கு திருமணம் செய்துவிட்டாரே என்று சொல்லியிருந்தேன். அந்த மகா பாவத்தை செய்திருந்தேன். அந்த பாவம் ஒன்றே போதாதா? சீதை இன்னும் என்னென்னவோ சொல்லியபடி இவ்வாறு கண்ணீர் விட்டு கொண்டு புலம்பியதை கேட்டு ஹனுமனுக்கும் மனம் கலங்கியது. தாயே, தாங்கள் அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம். தங்களை பிரிந்த துக்கத்தால் ஸ்ரீராம லக்ஷ்மணர்கள் துக்கக் கடலில் மூழ்கி கிடக்கிறார்கள். இது நிச்சயமான உண்மை. இத்தனை கஷ்டப்பட்டு தங்களை இங்கே கண்டுபிடித்து விட்டேன். இனிமேலும் தாங்கள் துக்கப்படுவது நியாயமில்லை. ஸ்ரீராம லக்ஷ்மணர்கள் தங்களை காணும் வேட்கையில் இலங்கையையே சாம்பலாக்கப் போகிறார்கள். இலங்கை அழியப் போவதை தாங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். ராவணனை வதம் செய்து தங்களை அயோத்திக்கு அழைத்துச் செல்லத்தான் போகிறார்கள். தாயே, ஹனுமன் அவ்வாறு கூறியதும், ஹாம் ஹனுமா, கௌசல்யை அனைத்து லோக நன்மைக்காக மகன் பிறக்க வேண்டும் என்று விரதம் இருந்து இந்த ஸ்ரீ ராமபிரானை பெற்றெடுத்தார். அவர் எண்ணம் வீண் போகாது. லக்ஷ்மணன் சிங்கத்தை போன்ற புஜ பராக்கிரம் கொண்டவன்.
என்னை தாயாகவும் ஸ்ரீராமரை தன்னுடைய தந்தையாகவும் பாவிக்கிறவன். அவனிடமும் நான் படும் துக்கம் பற்றி எடுத்துக்கூறு. என்னை மீட்க அனைத்து பிரயத்தனங்களையும் செய்யச் சொல். மேலும் அவர்களிடம் கூறு, நான் ஒரு மாதத்திற்கு மேல் பிழைத்திருக்க மாட்டேன் என்று. இது சத்தியம். அந்த காலத்தில் துயரத்தில் சிக்குண்ட இந்திரனுக்கு விடுதலை தந்திருக்கிறார். மகாபாவியான ராவணனால் வஞ்சிக்கப்பட்டு இங்கு சிறையில் வாடும் என்னை அவரே காப்பாற்றத் தகுந்தவர் என்று. ஹனுமனே, நீ அவரிடம் நேரில் கூறு என்றாள் சீதை. சீத்தை இவ்வாறு கூறியபடி தனது ஆடையிலிருந்து மங்களகரமான சூடாமணியை எடுத்து கொடுத்தாள். இந்த சூடாமணியை ஸ்ரீராமரிடம் அடையாளமாக காட்டு என்றாள். ஹனுமன் அந்த சூடாமணியை பவ்யமாக வாங்கி தன்னுடைய விரலில் மாட்டப்போனான். ஆனால் அவன் அப்போது சூட்சமமான உருவத்தில் இருந்தபடியால் அது பொருந்தவில்லை. சீதையை கண்ட மகிழ்ச்சியில் பூரித்த தன்னுடைய உடல் இலங்கையில் இருந்தாலும் மானசீகமாக ஸ்ரீராமரை நமஸ்கரித்தான் ஹனுமன். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். தொடரும்.